காபீர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் எவ்வளோன்னு பாருங்க வீராசாரம் பச்சை தெளிவாக விளங்கிடும் பளிச்சுன்னு காட்டிடும் முஸ்லீம் குறைவாக குடிக்கிறான் காபீர் கூட குடிக்கிறான்னு வந்துடும் அது என்ன முஸ்லீம் குறைய குடிக்கிறதுக்கு என்ன காரணம் முஸ்லீம் என்ன காரணம் இது அன்றைக்கு செஞ்ச புரட்சி அன்றைக்கு செஞ்ச புரட்சி இன்றைக்கு வரைக்கும் வருவது இன்றைக்கு நாம் பள்ளி வாசலேருந்து கொஞ்சம் டியூன் பண்ணிட்டோன்னு வைங்க இதை நம்மளால் மட்டும்தான் ஒழிக்க முடியும் நம்புறேனா ஏன்னா அவங்க ஒழிக்கிறதுக்காக நீ எடுத்த முயற்சிகள் அவர்கள் செய்கிற திட்டங்கள்லாம் பெரிய அளவுக்கு சாத்தியப்பட்டிருந்தா இந்த மாஃபியாக்காரன் கல்லன் கடத்தல்காரன்ல இருந்து எங்கள் மக்களை பாதுகாத்திருக்கலாம் கண்டெய்னர் மைத்ரி பால சிறுசன் கண்டெய்னர் கண்டரா பிடிச்சார் இதெல்லாம் சீஸ் பண்ண போறாரு எங்க பக்கம் பத்து வீதத்தில் இருந்தவன் இருபது வீதமாக தவிர அஞ்சு வீதமா போகலையே கூடுறான் இன்னும் இன்னும் அவர்கள் கூடுறாங்க போதை பொருள் டிமாண்டா நம்ம பெட்ரோல் டிமாண்டை பார்த்தோம் வரிசையில் நானும் இருந்தேன் நீங்களும் இருந்தீங்க எல்லா டிமாண்டும் பார்த்தோம் போதப்பொருள் டிமாண்டா இருக்க மாட்டான் இருக்கேன் அந்த வேகமான நடையும் ஆங்காங்கே எடுக்கிற வாந்தியும் அது ஒட்டமை முறிச்சு போட்டு ஒரு பாரி அரிக்கும் இருபது நாள் அவனை விட்டுட்டான்னா ஒரு கஷ்டமா இருக்கும் கண்டிங்கள அப்படி ஒரு டிமாண்டே அந்த மாதிரி ஒரு டிமாண்ட கண்டிங்கன்னா நீங்க ஆங்காங்கே பார்ப்பீர்கள் அந்த நடையிலே சொல்லலாம் அவன் என்ன நடக்கிறான்னு அவன் எப்படி வாந்தி எடுக்கிறான்டு எப்படி உளர்றான் அப்படி காணவே இல்லையே சப்ளை பஸ் தான் நடக்குது டிமாண்டுக்கு சப்ளை இருக்குது நாலு நாளைக்கு பான் வரலன்னா விளங்கும் அரிசி வரலன்னா தெரியும் அந்த மாதிரி போதை பொருளுக்கு நமக்கு தெரிஞ்சிச்சான்னு கேட்குறேன் அதனால் அல்லாஹ்வுடைய நிலடியார்களே நாம் முயற்சி எடுப்போம் இன்ஷா அல்லாஹ் இதை செய்ய முடியுமான சமூகம் முஸ்லீம் சமுதாயம் முன்மாதிரியாக நின்று மற்ற சமூகங்களையும் காக்க வேண்டியிருக்கிறது இதுக்கு எப்படி செய்யலாம் என்பதைத்தான் தான் தலைப்பை தந்திருக்கிறாங்க எங்களுடைய பங்களிப்பு என்னன்னு கேட்குறாங்க அதனால எங்கள் மௌத்துக்கு முன்னாடி உண்மையாக இந்த பங்களிப்புகளை நாங்கள் செலுத்தினோம் ரொம்ப சந்தோஷமான அதாவது பள்ளிவாசலில் வந்து பலர்கள் என்னோட பேசினார்கள் துவா செஞ்சேன் துவா செஞ்சேன் அல்லாமீது ஆணையாக அதாவது நான் நோய்வாய்ப்பட்டேன்னு கேள்விப்பட்ட உடனே பல ஊர்களில் போகிற நேரமே இதே செலாம் சொல்லி இப்படி சொல்கிற நேரம் உண்மையாக என் வாழ்நாள் முழுக்க தவா செய்யணும் என்ற ஃபீலிங் உருவாகும் சுபகானல ரப்பே நீ ஒரு நோயை தந்த இவ்வளவு துவாக்கள் கிடைக்கும் நான் கற்பனை பண்ணி கூட பார்க்க யாரோ ஒரு சகோதரர் அதாவது டாக்டர் வானம் போட வேணாம் யாரும் ஒரு சகோதரர் போட்டார் எனக்கு இது வரைக்கும் தெரியாது யார் போட்டேன்னு அது இலங்கையில பரவி இவ்வளவு துவா கிடைத்தது என்றால் அந்த சகோருக்கு நான் துவா செய்கிறேன் எனக்கு இவ்வளவு துவா கிடைக்கும் எனக்கு தெரியாது இதை நினைக்கிற நேரம் சுபஹல்லாம் எங்க ஜனாசாக்கள் போவதற்கு முன்னாடி எவ்வளவு பங்களிப்புகள் இந்த சமூகத்துக்கு எங்களால் முடியுமான அளவுக்கு செய்ய வேண்டும் என்ற உணர்வை உங்களுடைய துவாக்கள் எனக்கு சொல்லி தருகிறது அதனால் அல்லாவுடைய நல்லடியார்களே அற்பமான துணியா போக போகிறோம் வர வந்தவர்கள் போகப் போகிறோம் வாழ வரவில்லை போக வந்தவர்கள் நாம் எல்லாம் அப்படி என்றால் எங்க பங்களிப்பு என்ன நாங்க என்ன செய்ய போகிறோம் இந்த சமூகத்தில் இந்த தீமை தலை விதித்தாடுகிறது இதுக்கு என்ன பண்ணலாம் இதை தொடைத்து இல்லாமலாக்கலாமா பெருமானர் ஜீரோ அதாவது பத்து நூறு வீதம் இருந்து எண்பது வீதம் ஆக்கின தலைவர் இல்ல பெருமானாரை பொறுத்தளவுல சஹாபாக்களாக இருந்தவர்கள் எல்லாம் எக்கச்சக்கமா வந்தாங்க அவ்வளவு முஸ்லீம் விட்டுட்டாங்க அவ்வளவு பேரும் விட்டு முனாபிக்க விட்டுட்டு மற்ற முஸ்லீம்கள் அந்த கொள்கையில் உறுதியா நின்றார்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிய உலகம் எங்கும் முஸ்லிம்கள் ஊர்களில் முஸ்லீம்கள் வித்தியாசமாகவே காட்டப்படுறாங்க வேற ஒண்ணுமே எங்களுக்கு செய்ய இல்லை எங்களை வேறு பல்கலைக்கழகம் போடலை எங்களுக்கு வேறு ஸ்கூல் இல்லை ஆனால் முஸ்லீம்கள் குடிப்பதில் குறைந்தவர்கள் எங்கள் சமூகத்தில் ஆனால் இன்றைக்குள்ள நிலமை வேறு வேறு பாவனைகள் எங்களுக்குள் நுழைந்து சரிக்கு சரியாக நாங்களும் அந்த இடத்த பிடிக்க பார்க்குறோம் குடிக்கிறத ஹராமெண்டு புரிஞ்சு வச்சுருக்கிறான் ஆனால் அது போக போகிறது டேப்லெட் போடுறதெல்லாம் என்ன ஹராமெண்டு தெரியாமல் அதுக்குள்ளேயும் இன்றைக்கு நிறைய முஸ்லீம்கள் நுழைகிறாங்க அப்படி என்றால் அன்புக்கினியவர்களே நம்ம என்ன பண்ணலாம் நான் வீட்டிலேருந்து இருந்து தொடங்குறேன் பொதுவா இளைஞர்கள் அதாவது இதில் அதிகமா அடிமை ஆகுறவங்க சின்ன பிள்ளை இல்ல ஒரு மூணு வயசு அஞ்சு வயசு பிள்ளை இல்ல இளைஞர்கள் அவ தாய்மார்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க நம்ம பிள்ளைகளை நல்லா தான் வளர்க்குறோம் அவங்க தோளுக்கு மேல் வளர்ந்த புற இப்படி மாறுறாங்களே நாங்கள் என்ன பண்ணேன்னு கேக்குறாங்க அதை பத்தி இஸ்லாம் சொல்லுது சின்னத்தில் பிள்ளையை வளர்க்குறது கம்பல்சரி குள்ளுமதி உள்ள தோதல் ஃபித்ரா எல்லா பிள்ளைகளையும் ஃபித்ராண்ட நிலைமையில் பிறக்குது தாயின் தகப்பணுன்னா அவங்களை யூதனாகவோ மஜூசியாகவோ நெருப்பு வணங்கியோ அல்லது கிறிஸ்தவர்களாக மாற்றுறது யார் தாயின் தகப்பனும் இது ரசூல்லாக சொன்னது அப்போ ஒரு உம்மா யாரா இந்த பிள்ளைக்கு என்ன குணத்துக்கு என்ன கொள்கையை கொடுக்கணுமோ அந்த உமாவுக்கு கொடுக்கலாமா ஆனால் பிறக்கிற டைமில் ஃபித்ரா ஃபித்ரானா ரொம்ப பியோராக ஒரு பாவமும் இல்லாமல் ஒரு குழந்த பிறக்குது இறைவன் மேலே என்ற உணர்வோடு பிறக்குது அந்த புள்ளைக்கு அதை சொன்னால் குயிக்க அதை டேச் ஆகும் அதாவது அந்த புள்ளிட கல்பில் அந்த நிலைமை இருக்குது மெல்ல மெல்ல அதுக்கு என்ன கொள்கை போடப்படுவதோ அந்த கொள்கைக்கேற்ப அது மாறுது இன்றைக்கு உளவியல் சொல்லுது நியூரோ பிளாஸ்டிசிட்டி அதாவது மாவு குழி எடுத்துகிட்டு இப்படி பிடைஞ்சுட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டையாக போயிடும் அதை வேறு மாதிரி வச்சிங்கன்னா வேறு மாதிரி காட்டும் பெட்டிசியம் பிடிக்கலாம் அதில் என்ன மாதிரி செய்யலாம் இதே மாதிரி எங்கள் மூளையே எடுக்கலாம் இப்படி போட்டு இப்படி போட்டா அப்படி ஆயிருமா நீங்க என்னத்தை கொடுக்குறீங்களோ நியூரோ மாதிரி உங்கள் மூளை அப்படி வடிவமைக்கலான்றாங்க அப்போ ஒரு உம்மா வாப்பா என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் புள்ளைக்கு போய் சேருது அப்ப வளர்த்து எடுக்கிறோம் வளர்த்து எடுத்ததுக்கு பிறகு நல்ல புள்ளையா வளர்த்துட்டோம் இந்த நல்ல புள்ள சமூகத்துக்கு போன பிறகு உம்மா வாப்பா சொல்லி கொடுத்து இப்ப அனுப்பிட்டாங்க நல்லதா ஆனா ஒரு இளைஞராக மாறின பிறகு நல்லவர்களும் தவறான பாதையில போறாங்களே என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க ஏன்னா நான் புள்ள வளர்ப்பை பத்தி பேசல இங்கதான் பிரச்சனை ஏன் பிள்ளைய நான் வளர்த்துனேன் என்ன உத்தரவாதம் நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு ஒரு உத்தரவாதம் இல்லை உங்க எதுவும் வைக்க மாட்டேன்னு அல்ல பாதுகாக்கணும்னு சொல்லுவனே தவிர ரப்பிடம் துவா கேட்கணும் சொல்லுவனே தவிர உங்க பிள்ளைக்கு உத்தரவாதம் உண்டா என்ன உத்தரவாதம் உங்க புள்ள வாயில வைக்காத உத்தரவாதம் சுமகல்லாம் இந்த போத பொருள் செஞ்ச கொடுமை என்ன கொடுமை சுமான்ல போன வாரம் ஒரு பெண் அழுது அழுது பேசுறா வயசெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் சிரிப்பீங்க எவ்வளோண்டு சில விஷயங்கள் வந்து மூடலாம் சொல்லணும் மானம் யாரையும் பத்தி இதாக்கலான்னா நான் சிலது சொல்றது என்னன்னா இது எங்க சமூகத்தில் அழூரா நிறைய விஷயங்கள் இது பண்ணுறா வயது வயோ அதாவது அவருக்கு ரொம்ப வயசு அப்ப எனக்கு ஒரு டாக்டர் கால் தான் இதை கொஞ்சம் நீங்கள் சால்வ் பண்ணி வைங்கன்னு எனக்கு இது பண்ணியிருந்தாரு ஏன்னால் அவர்கிட்ட நோய்க்கு மருந்தெடுக்க போன பிறகு இந்த விஷயங்களை பேசினதுக்கு பிறகு இது மார்க்க ரீதியாக அணுகணும் பண்ணி இது பண்ணார் என்னன்னு கேட்டா நான் பயசை மட்டும் சொல்றேன் பாப்பாக்கு அறுபத்தி மூ அறுபத்தி ஒன்று மகனுக்கு முப்பத்தி நாலு பாப்பா மகனை தப்பான வழியில ஈடுபடுத்திட்டு அதை போய் உம்மாண்ட சொல்லியிருக்கிறார் அவ என்கிட்ட எதுக்கு கேட்கறான்னா அதாவது டிவோர்ஸ் பண்ணுறதுக்குரிய விஷயம் கேட்கறேன் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் ஒரு நல்ல அறிய சும்மா இருக்கிற ஒரு ஆள் இப்படி செய்ய மாட்டார் போதைப் பொருளுக்கு அடிமையானா மகனும் விளங்காது மகளும் விளங்காது அவருக்கு அடிமையான பிறகு நான் யாரோட என்ன பேசுறேன்னு தெரியாது எந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகள் போகுதுன்னா அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் இதை எப்படி ஒழிக்கலாம் என்று கேட்டா இளைஞர்களை நாம் நல்வழிப்படுத்தினால் இதை அவர்களே தடுப்பாங்க போதை பொருளை ஒழிக்கிறதுக்கு போதைக்கு அடிமையாகிற இளைஞர்களை காப்பாற்றினா ஒன்று நின்றும் அவங்களே நம்ம பயன்படுத்தோன்னு வைங்க அந்த பய அதாவது பாதிக்கப்படுற இளைஞர்கள் இவங்க காப்பாற்றிட்டு வந்துடுவாங்க இங்கே டேர்னிங் பாயிண்ட் வந்து இளைஞர்கள் தான் அப்போ இளைஞர்கள்னா நம்ம நல்ல வளர்த்து விட்ட உடனே நல்லவங்களாக மாறுவாங்கன்னா ஆமாம் நல்லா வளர்த்து விட்டால் இன்ஷால்லாம் அவர்கள் நல் வழியில் பயணிப்பாங்க ஆனால் நல்லா வளர்ப்புண்டா பத்து வயசு வரைக்கும் வளர்க்குறது இல்லை பதினாலு வயசு வரைக்கும் வளர்க்குறது இல்லை இந்த பேரண்டிங்கை பற்றி சைக்காலஜி பேசுகிற நேரம் அதாவது டீனேஜ் ஆகின உடனே அதுக்கு முன்னாடி எழுபது வீதம் பேரண்டிங்கன்றுவாங்க எழுபது வீதம் அந்த வயசு பதிமூணு ஆனத்துக்கு முப்பது வீதம் தான் மாறிடும் அது வாப்பா நடக்கிறதெல்லாம் மாறிடும் எழுபது வீதம் கண்டிப்பா நடக்கணும் முப்பது வீதம் டீனேஜ் ஆன உடனே இந்த தேர்ட்டீன் சத்தம் எங்கு பாருங்க அந்த மாதிரி ஆன உடனே தாய் தகப்பன் வந்து எழுபது வீதம் முப்பது வீதம் கண்டிப்பா நடக்கணும் அதை மாத்தி அமைச்சேன்னா ஓடிடுவான் வீட்டுலேருந்து அதுக்கு மேலே கட்டுப்பட மாட்டாங்க அப்ப இதை மாறணும் ஃப்ரெண்டா மாறணும் இப்படி ஒரு இது சொல்லி தருவாங்க சரிப்பா ஒரு உமா இவ்வளவு தூரம் வளர்த்துட்டாங்க இப்ப சமூகத்துக்கு அனுப்பின உடனே அவர் கெட்ட வழியில போன என்ன செய்யறது நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு தாய் தகப்பனுடைய வேலை அவங்களை பத்து வயசு வரைக்கும் வளர்க்கறது இல்லை அதுக்கு பிறகு அவர்களுக்கு நல்ல நண்பர்களை தெரிவு செய்யறதும் வளர்ப்புல உள்ளது நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும் சில உமாமார்கள் என்ன செய்யறாங்கன்னா அதாவது பிள்ளைகளை வளர்க்குற நேரம் ஃப்ரெண்டே தேவையில்லை ஃப்ரெண்டு இல்லாட்டி அவன் உங்களுக்கும் அப்படி உங்களுக்கு அப்படிதான் சாப்பாடு எவ்வளவு தேவையோ நம்ம எப்படி தூங்குறத தேவையோ அதே மாதிரி நட்பும் நமக்கு தேவை நமக்கு தேவை அது கட்டாய கல்யாணம் மட்டும் அதுவும் தேவை மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் தேவை இப்ப ஒரு இளைஞனப்புறத்தில் நிறைய பேர் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா வேணாம் வீட்டில் வச்சு வளர்த்திருவோம் எவரோடும் தேவையில்லை அவன் மன ரீதியாக பாதிக்கப்படுவான் அல்லது அந்த புல் ஸ்மார்ட்டான புள்ளையா வராது அப்படி பொத்தி பொத்தி மறைச்சி வச்சுட்டோம்டா இவன் நல்லா தான் இருப்பான் நீங்கள் நினைப்பீங்க இல்லை அதுல குழைப்பாடு இருக்குது ஒரு புள்ளைய பொறுத்தல்ல சாதாரணமா இளைஞர்கள் யார் இளைஞர்கள் பலமான பருவம் இளமை பருவம்னுவாங்க சாதாரணமாக சாதாரணமா ஒரு ஜனாதிபதியிட்ட போய் அவன் உள்ளவனாக இருந்தால் உனக்கு என்னப்பா உலகத்துல வேணும்னா அவன் மாணிக்கன் தங்கத்தெல்லாம் கேட்க மாட்டான் எனக்கு திரும்ப இளமை கிடைச்சா அதுதான் பெருசண்டுவான் தான் அந்த கோல்டன் ஏஜெண்ட் வாங்க அது உண்மையாகவே அதை மாதிரி ஒரு பருவம் வராது அவனுக்கு இடுப்பு வலியும் தெரியாது மூட்டு வலியும் தெரியாது நோயே தெரியாது அந்த அளவுக்கு அது ஒரு பருவம் அந்த பருவத்தில் வந்து அவர்கள் இதுதான் உலக வாழ்க்கையிலே பலமான பருவம் அது பலம் மட்டும் இல்லாமல் அதுதான் பலம் இறைவன் மாத்தினான் சாதாரண இளைஞர் ரோட்டில் போனால் அஞ்சு பேர் போவாங்க எட்டு பேர் போவாங்க இங்கால ஒரு நாலு பேர் அங்கால ஒரு நாலு பேர் எட்டு பத்து பேர் போவாங்க ஏன் பண்ணா அவனுக்கு தனிய போகவே இயலாது எதுக்கு பா பராட்டா வாங்குறதுக்கு எட்டு பேர் போறீங்களே எதுக்குண்டா பராட்டா வாங்கும் அப்படிதான் போவாங்க ஏன்னா அது இளமை அதே முதுமைக்கு போன அப்பா வந்து எட்டு அப்பா மார்களோட பராட்டா வாங்க போவாரா அவரோட யாரும் பக்கத்துல கூட வர மாட்டாங்க அவற்றுள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க தனியா மாறிடுவாங்க இளமை என்பது ஒரு காந்த மாதிரி ஒட்டி எடுக்கும் அவங்க வந்து பொதுவா ஒரு பறவை பறக்கிறத பார்த்துருப்பீங்க அப்படி பறவை பறக்க போலது கூட்டமாக பறக்கிறத பார்த்துருப்பீங்க மேலே அழக ஒரு டிசைன் போட்டு பறக்கிற மாதிரி இருக்கு அது எங்களுக்கு டிசைன் காட்டல காற்றை விரிச்சாதான் அது முள்ளுக்கு போகும் அதுக்கு முன்னாடி ஒரு பறவை வரும் அது முன்னாடி வந்து காற்றை விரிக்கும் அது பிரிக்கிற நேரத்துல பின்னாடி உள்ள பறவைகளுக்கு வந்து எனர்ஜி கம்மியா கொடுத்துட்டு பறக்கலாம் அதனால இப்படி ஒரு ஷேப்ல எங்களுக்கு தெரியும் இதை எங்களுக்கு டிசைன் போடுற மாதிரி தெரியும் அப்படி பறக்கும் அது பின்னா கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டா அது பின்னாடி போய் பின்னாடி உள்ள பறவை முன்னாடி வரும் இப்படி மாறி மாறி ரொட்டேட் ஆகும் இளைஞருக்கணும் அப்படிதான் தன்னுடைய நண்பனுக்கு என்ன வேணும் என்ன மச்சான் நான் வா அவன் மாறி மாறி அந்த இளைஞர்கள் அந்த நட்பு தேவையானா ஆமா சரி போதைப் பொருள் பாதுகாக்க போறேன்னு ஊடெ எடுத்து பூட்டி வச்சுட்டு ஏமாங்கல நான் வெளியே அனுப்பாம வச்சேன்டா உங்க பிள்ளை இன்னைக்கு வெளியனுப்பான் வச்சுங்கன்னா காப்பாற்றப்பட்டுருவாங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை அப்படி காப்பாற்றப்பட மாட்டாங்க அவர்கள் இளமையில் அவர்களுடைய அத்தனை நண்பர்களோடு அவங்க வாழணும் இல்லைன்றா அவங்க பாதிக்கப்படுவாங்க அவங்க அந்த நேரத்தை கதைக்கணும் பேசணும் சமூகத்தை படிக்கணும் அப்ப இளைஞர்களை வெளியே அனுப்பணும் ரசூல் சொல்லல ரொம்ப டேஞ்சரான காலத்துல நிக்கிறோம் சஹா பாக்கட்டெல்லாம் வீட்டுல பூட்டிகிட்டே வந்துருங்க பூட்டிட்டு வந்துருங்க வராதிங்க ஜாபீர் அப்படி சொல்லல ரசூல் செல்ல சொல் வெளியில கொண்டு ஃபித்னாவா இருந்தாலும் வெளியில எடுக்கணும் அப்படி என்றால் இந்த பலர்கள் அந்த கம்ப்ளைண்ட் பண்றாங்க என் பிள்ளை தான் இருந்தான் கிளாஸ் போன பிறகுதான் நாசமா போனா ஆமா உண்மைதான் நான் இல்லைன்னு சொல்லல எவ்வளவு நல்லதாக இருந்தான் கேம்பஸ் போன ஆமா இல்லைன்னு சொல்லல கூட நல்லா இருந்தா இப்படி இந்த மாதிரி போனான் ஆமா அந்த இடத்துக்கு போன பிறகு அவன் பாதிக்கப்படுவது உண்மை அதற்கு தீர்வா போனால ஒரு ஆள் பாதிக்கப்படுறாரு அதுக்கான போனை உடைச்சு போட்டா சரியா வருமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாள் போகணும் இன்றைக்குள்ள புள்ள கையில் போன் கொடுத்து தான் ஆகணும் போன்ல கெடுதி இருக்கிறது போனை கொடுக்காட்டி அவர் இதுக்கு பிறகு வியாபாரம் பண்ண மாட்டார் அவர் உலகத்துல வந்து எல்லாரும் முன்னேறிட்டு போற நேரம் அவர் எங்கேயோ நிற்பாரு இன்றைக்கு அத்தியாவசியமானது ஃபோன் ஃபோனால ஏற்படுற விளைவு உண்மை அதுக்கு போனை உடச்சி அவனுக்கு ஃபோன் தர மாட்டேன்னு சொல்லல அது ஃபோனால ஏற்படுற விளைவுலேருந்து அவரை பாதுகாக்கணும் கத்தி இருக்குது வீட்டில் குத்த நான் கோவம் வந்தா அதுக்கு கத்தியே வாங்க மாட்டேன்டா பாப்பா கோவம் வந்து குத்தி போட்டாரண்டா வேணாம் கோவம் வரும் தான் அதனால கத்தி வா கத்தி வாங்கணும் அப்போ தானே வீட்டில் சமைக்கலாம் அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க இளைஞர்களை பொறுத்தளவில் அவர்களை பாதுகாக்கிறோன்னு வீட்டுல வைக்கல அப்ப என்ன பண்ணலாம்